ஏமா, நான் முன்னையே சொன்னேன், நீ கேட்க மாட்டேன்ட்ட. உன் மாமியா குடும்பம் பெரும் குடும்பம். மாமியா, உன் மாமனாரு, நாத்தி, நங்க, மச்சன், கொழுந்த, சின்னாயா, பெரியாயா அத்தனை பேத்துக்கும் நீ சமைச்சு போட்டே காலத்தை கடத்த போறியா? நான் சொல்றத முதல்ல கேளுமா. உன் புருஷன் வந்த உடனே முதல்ல தனி கொடுத்தன போறதுக்கு முன்ன வழிய பாருமா.
ஏம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா?
சொல்லுப்பா.
நான் வேலை செஞ்ச கம்பெனி தூரத்துல மாத்திட்டாங்க. அங்க இருந்து போயிட்டு வரதுக்கு தூரமா இருக்குதுன்னு சொல்லிட்டு கம்பெனி பக்கத்துல வீடை பார்த்துட்டேன். நானும் என் பொண்டாட்டி அங்க போய் இருந்துக்கிறோம். அப்பப்ப வந்து உன்னை பாத்துக்கிறேன், சரியா?
ஏண்டா, கல்யாணம் ஆகி 3 மாசம் தான் ஆகுது, நீ பாட்டுக்கு தனி கொடுத்தன போறேங்கிற. உன் தம்பி தங்கச்சி யாரா பாத்துப்பா?
இல்லம்மா.
இல்ல, அப்ப நீ ஏன் பேசுற? உன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்தா நீ பேசுற.
அத்தை, அவர் வீடு காலி பண்றேன்னு சொன்ன விஷயமே எனக்கு தெரியாதுங்க. நான்லாம் ஒன்னும் சொல்லி கொடுக்கவே இல்லை.
ஆமா ஆமா, நீ சொல்லி கொடுக்காம தான் அவன் பேசுறான்.
ஏமா, எதுக்குமே இப்ப அவளை திட்டிட்டு இருக்கிற? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் மகிட்ட பேசினேன். ஒட்டுக்கா ஒரு குடும்பத்தை பிரிச்சு தனி கொடுத்துட வாட்டின்னு சொல்லி சொன்னேன். உன் மக தனி கொடுத்துட போனா கெட்டிக்காரி, இதே உன் மருமக தனி கொடுத்துட போனா கொடுமைக்காரியா? ஏமா இப்படிலாம் இருக்கிறீங்க? சீ, பாருங்க.